என்னுடை வஞ்சக இயற்கை யாவையும் பொன்னுடை விடையினோய் பொறுத்துக் கொண்டு நின் தன்னுடை அன்பர்தம் சங்கம் சார்ந்து நான் நின்னுடை புகழ்தனை நிகழ்த்த செய்கவே.
வணக்கம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா விரதம் குவலயமெல்லாம் ஓங்குக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நன்று நினைத்து எல்லோரும் வாழ்க இசைந்து. இந்த பதிவில் இந்த பிறவியில் செய்த பாவத்திற்கான தண்டனை இந்த பிறவியிலேயே கிடைக்க வேண்டியதுதானே, ஏன் அடுத்த பிறவியில் கிடைக்கின்றது என்ற கேள்விக்கான பதிலை பார்க்கப் போகின்றோம். அதற்கு ஒரு அழகான குட்டி கதையும் பார்க்கப் போகின்றோம். இந்த பதிவினை முழுமையாக பார்த்தால் பிறவிகள் பற்றி நல்ல புரிதல் உண்டாகும். இரண்டு குற்றவாளிகளை இரண்டு காவலர்கள் அழைத்து வந்தார்கள். குற்றவாளிகளில் ஒருவன் அமைதியாக இருந்தான். மற்றொருவன் அந்த இரண்டு காவலர்களையும் திட்டிக் கொண்டே இருந்தான். அமைதியாயிருந்த குற்றவாளியை அந்த காவலர்கள் அடித்து விசாரித்து சிறையில் அடைத்தனர். ஆனால் அந்த திட்டியவனை அந்த காவலர்கள் கண்டுகொள்ளவே இல்லை. அவன் தொடர்ந்து திட்டிக் கொண்டே இருந்தான். அவன் எவ்வளவு திட்டியும் அந்த காவலர்கள் இருவரும் அனைத்தையும் பொறுத்து கொண்டு அமைதியாக தங்கள் வேலைகளை செய்தனர். ஆனால் அவன் நிறுத்தாமல் திட்டிக் கொண்டே இருந்தான். சில மணி நேரம் கழிந்த பிறகு அந்த குற்றவாளி திட்டுவதை நிறுத்திவிட்டு அமைதியாக உட்கார்ந்திருந்தான். இதை பார்த்த அந்த காவலர்கள் இருவரும் அவனிடம் சென்று அவனை ஓங்கி அறைந்தனர். அவன் செய்த குற்றத்தை விசாரணை செய்து அவனையும் சிறையில் அடைத்தனர். இதனை பார்த்து கொண்டிருந்த ஒருவருக்கு அவர்களின் செயல் வியப்பாக இருந்தது. திட்டாமல் அமைதியாக இருந்தவனை அடித்தார்கள், திட்டியவனை விட்டுவிட்டார்கள். ஆனால் திட்டியதை நிறுத்திய உடனே அடித்து விட்டார்களே, ஒன்றும் புரியவில்லையே, இதற்கான காரணத்தை தெரிந்தே ஆக வேண்டும் என்று அந்த காவலர்கள் இருவரிடமும் சென்று காரணம் கேட்டார். அதற்கு அந்த காவலர்கள், எங்களை திட்டாமல் இருந்தவன் தெளிவாயிருந்தான், அதனால் அவனை அடித்தால் ஏன் அடிக்கின்றோம் என்றும் யார் அடிக்கின்றார்கள் என்றும் அவனுக்கு தெரியும். அப்படி தெரிந்தால்தான் அவன் தவறை உணர்ந்து உண்மையை சொல்வான். அவ்வாறே சொன்னான், சிறையில் அடைத்தோம். ஆனால் எங்களை திட்டியவன் குடிபோதையில் இருந்தான். அவனை அடித்தால் அவனை ஏன் அடிக்கின்றோம் என்றும் யார் அடிக்கின்றார்கள் என்றும் அவனுக்கு தெரியாது. அவனை அடித்தால் இன்னும் திட்டுவான் அல்லது திருப்பி அடிக்கவே வருவான். எனவே அவனுக்கு போதை தெளியட்டும் என்று காத்திருந்தோம். போதை தெளிந்தவுடன் அவன் இருக்கும் இடம் அவனுக்கு புரிந்தது. அவன் செய்த குற்றமும் அவனுக்கு புரிந்தது. அதனால் திட்டுவதை விட்டுவிட்டு அமைதியானான். அதன் பிறகு அவனை அடித்து விசாரித்து சிறையில் அடைத்தோம் என்றனர்.
இந்த கதையில் அமைதியாயிருப்பவருக்கு அடி விழுவதையும் திட்டுபவருக்கு அடி விழாமல் இருப்பதையும் கண்டு குழம்பியவர் நிலை போல்தான் இந்த உலகில் பாவம் செய்யாதவருக்கு தண்டனை கிடைப்பது போலவும் பாவம் செய்பவருக்கு தண்டனை கிடைக்காதது போலவும் தோன்றும் நிலையை கண்டு குழம்புபவர்களின் நிலை. இந்த கதையில் தெளிவாய் உள்ளவருக்கு உடனே அடி விழுந்தது போலத்தான் பக்குவமுடையவர்களுக்கு அவர்கள் செய்யும் சிறு தவறுக்கும் உடனே தண்டனை கிடைக்கிறது. போதையில் உள்ளவருக்கு போதை தெளியும் வரை காத்திருந்து தெளிந்தவுடன் அடி விழுந்தது போலத்தான் பக்குவம் இல்லாதவர்களுக்கு ஜீவ அறிவு மயக்கமாகிய போதை தெளியும் வரை காத்திருந்து தெளிந்த பிறகு அவர் செய்த பாவத்திற்கு தண்டனை கிடைக்கின்றது. எனவே நாம் செய்கிற பெரிய பாவத்திற்கும் நமக்கு உடனே தண்டனை கிடைக்கவில்லை என்றால் பக்குவம் என்பதே சிறிதும் இல்லாத பைத்தியங்கள் நாம் என்று உணர்ந்து கொள்ளலாம். நாம் செய்யும் சிறு தவறுக்கும் உடனே தண்டனை கிடைத்தால் நாம் பக்குவமுடையவராய் இருக்கின்றோம், அறிவுடையவராய் இருக்கின்றோம், ஆண்டவருக்கு அருகில் சென்று கொண்டிருக்கின்றோம் என்று உணர்ந்து கொள்ளலாம். இந்த பிறவியில் செய்யும் பாவத்திற்கு அடுத்த பிறவியில்தான் தண்டனை உண்டு என்பது ஒரு தவறான கருத்து. செய்த பாவத்தை அனுபவித்தே ஆக வேண்டும். அது இந்த பிறப்பிலும் கிடைக்கலாம், அடுத்த பிறப்பிலும் கிடைக்கலாம், இன்னும் பல பிறவிகளுக்கு பிறகும் கிடைக்கலாம், அல்லது ஒவ்வொரு பிறவியிலும் தொடர்ந்து வரலாம். அது அந்தந்த ஆன்மா செய்த பாவத்தையும் அந்த ஆன்மாவிற்குள்ள பக்குவத்தையும் பொறுத்தது. முன்னே செய் வெவ்வினைதான் மூண்டதுவோ அல்லது நான் இன்னே பிழைதான் இயற்றியதுண்டோ அறியேன். பொன்னேர் புரிசடையும் புண்ணியனே என் நோயை அன்னே நீ நீக்காயேல் ஆர் நீக்க வல்லாரே என்று பாடுவார் வள்ளற்பெருமான். எனக்கு வந்த நோய்க்கு காரணம் இதற்கு முன்னே எடுத்த பிறவிகளில் செய்த பாவவினையோ அல்லது நான் இந்த பிறவியில் ஏதேனும் பாவம் செய்தேனோ என்று தெரியவில்லை என்று பாடுவார் வள்ளற்பெருமான். இதிலிருந்து நாம் செய்த பாவத்திற்கு உரிய தண்டனை நமக்கு இந்த பிறப்பிலும் கிடைக்கலாம் அல்லது இனிவரும் பிறப்புகளிலும் கிடைக்கலாம் என்பதை உணர்ந்து கொள்ளலாம். அது நாம் செய்த பாவத்தையும் நமது பக்குவத்தையும் பொறுத்தே வகுக்கப்படுகின்றது. ஒவ்வொரு பிறவியும் நாம் அறிவை வளர்த்து கொள்ள கொடுக்கப்படுகின்றது. ஒவ்வொரு பிறவியும் ஒரு வகுப்பு போன்றது. ஒரு வகுப்பில் சரியாக படிக்கவில்லை என்றால் அதற்கான பலனை அந்த வகுப்பிலும் அதற்கு அடுத்தடுத்து போகும் வகுப்பிலும் அனுபவிப்பது போல் நமது தவறான வாழ்க்கையானது இந்த பிறப்பிலும் இனிவரும் பிறப்பிலும் பாதிப்பை உண்டாக்குகின்றது. ஒரு ஆன்மா செய்த பாவத்தை அந்த ஆன்மா பக்குவம் அடையும் பொருட்டே திருப்பி கொடுக்கப்படுகின்றது. ஒருவருக்கு கொடுக்கப்படும் தண்டனை அவரை திருத்துவதற்காக இருக்க வேண்டும். அவரை மேலும் பாவம் செய்ய வைப்பதாகவோ அல்லது அவரை அழிப்பதாகவோ இருக்கக்கூடாது. எனவேதான் செய்த பாவத்தின் அளவையும் அந்த ஆன்மாவின் பக்குவத்தையும் துல்லியமாக கணக்கிட்டு அதற்குரிய தண்டனையை அதற்குரிய காலத்தில் கொடுக்கின்றது இறைவனின் நியதி. ஜீவ அறிவு தெளிவற்ற ஆன்மாக்கள் செய்யும் பாவத்திற்கு சரியான காலம் பார்த்தே தண்டனை கிடைக்கிறது.
அவர்களுக்கு எப்பொழுது அடித்தால் புரியுமோ அப்பொழுது அடிக்கும். அறிவு தெளிவுடைய ஆன்மாக்கள் தவறு செய்தால் அதற்கான தண்டனை உடனே கிடைக்கும். ஏனென்றால் அவர்களால் தான் தனது தவறையும் அதற்காக கிடைக்கப்பட்ட தண்டனையையும் உடனே உணர்ந்து தன்னை ஒழுங்குபடுத்திக் கொள்ள முடியும். பசையில்லா கருங்கல் பாறை நேர் மனத்து பாதகனேன் படிற்றுருவகனேன் வசையில்லார் கருளும் மாணிக்க மணியே வள்ளலே நினை தொழல் மறந்து நசையில்லா மலமுண்டு ஓடுறும் கொடிய நாயென உணவு கொண்டுற்றேன் தசையெல்லாம் நடுங்க ஒற்றியில் உன்னால் தண்டிக்கப்பட்டனன் அன்றே என்று பாடுவார் வள்ளற் பெருமான். ஈரமில்லாத கொடிய கருங்கல் பாறை போன்ற மனத்தை உடைய நான் வஞ்ச வடிவுடையவன். குற்றமில்லாதவர்களே உனது பூரண அருளை பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை மறந்து உன்னை தொழுவதை மறந்து விரும்பப்படாத மலத்தை உண்டு விட்டு ஓடுகின்ற நாயைப் போல உடல் பருக்க உணவு உண்டு வந்தேன், தசை நடுங்க உன்னால் தண்டிக்கப்பட்டேன் என்று பாடுவார் வள்ளற் பெருமான். இதிலிருந்து நல்லவர்கள் செய்யும் சிறு தவறுக்கும் உடனே தண்டனை உண்டு என்பதை உணரலாம். நன்றாக படிக்கும் குழந்தை சிறியதாய் தவறு செய்தாலும் ஆசிரியர் தண்டிப்பது போல்தான் இந்த தண்டனை நல்லவர்களின் நன்மைக்காக உடனே கொடுக்கப்படுகின்றது. ஒழுக்கம் சிறிதும் இல்லாத குழந்தையை அடித்தால் நாம் அவனுடைய நன்மைக்காகத்தான் அடிக்கின்றோம் என்பது தெரியாமல் ஆசிரியரையே அடிக்க வருவான், அல்லது படிக்க வருவதனாலேயே அடிக்கிறார்கள் என்று பள்ளிக்கூடம் வருவதையே நிறுத்திக் கொள்வான். இதனால் அவன் மேலும் ஒழுக்கக்கேடு உடையவனாக மாறிவிடுவான் என்று உணர்ந்து அவன் சிறு ஒழுக்கத்திற்கு வரும் வரை ஆசிரியர் காத்திருப்பது போல்தான் பக்குவம் இல்லாதவர்கள் செய்யும் பாவத்திற்குரிய தண்டனை சரியான காலத்திற்காக காத்திருக்கின்றது. பிறகு அவன் பாவத்திற்குரிய புரிதலை உண்டாக்கி அவனை தண்டிக்கின்றது. சரி, ஒருவர் அனுபவிக்கும் நன்மைக்கும் தீமைக்கும் அவர் செய்த பாவ புண்ணியமே காரணம் என்றால், ஒருவன் ஒருவனை கொல்கின்றான் என்றால் கொல்லப்பட்டவன் ஏற்கனவே செய்த பாவத்தை அனுபவிக்கின்றான் என்று பொருளா? அப்பொழுது அந்த கொலை நியாயமா? இந்த உலகில் நடைபெறும் எந்த ஒரு தப்புக்கும் முன் செய்த பாவமே காரணம் என்றால் இந்த உலகில் நடைபெறும் எந்த ஒரு தப்பும் நியாயமா? பாவம் செய்தவன் துன்பத்தை அனுபவிப்பான் என்றால் அந்த துன்பத்தை ஒருவன் அவனுக்கு கொடுக்க வேண்டும். அப்படி என்றால் இந்த ஜென்மத்தில் நாம் இந்த பாவங்கள் செய்ய வேண்டும், இந்த புண்ணியங்கள் செய்ய வேண்டும் என்று ஏற்கனவே தீர்மானிக்கப்படுகிறதா? அப்படி தீர்மானிக்கப்படுகிறது என்றால் செய்யப்படும் அந்த பாவத்திற்கும் வினை சேருமா போன்ற கேள்விகளுக்கான பதிலை வரும் பதிவுகளில் தொடர்ந்து சிந்திப்போம். நமது சேனலின் ஒவ்வொரு பதிவும் மற்ற பதிவுகளோடு தொடர்புடையவை ஆதலால் நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் நமது சேனலில் உள்ள மற்ற பதிவுகளையும் பார்த்து பயன்பெறுங்கள். இனிவரும் பதிவுகளை புரிந்து கொள்வது எளிதாகும். நன்றி.
பொய்யாத மொழியும் மயல் செய்யாத செயலும் வீண் போகாத நாளும் விடயம் புரியாத மனமும் உட்பிரியாத சாந்தமும் புந்தி தளராத நிலையும் எய்யாத வாழ்வும் வேறெண்ணாத நிறைவும் நினையென்றும் மறவாத நெறியும் இறவாத தகவும் மேற்பிறவாத கதியும் இவ் ஏழையேற்கு அருள் செய்.